அண்ணா, இல்லை இல்லை, நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க. அண்ணா.
செந்தில்.
போடணும் போடணும்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. இன்னைக்கு சண்டே மார்னிங் வீட்டில் எல்லாம் வேலை முடிச்சிட்டேன். தம்பி வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன்லாம் கொடுத்துட்டு குளிப்பாட்டிட்டு அவசர அவசரமாக வந்துட்டேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு, கொஞ்சம் டயர்டாகவும் இருந்துச்சு. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா, கிண்டி கத்திப்பாரா தாண்டி பட்ரோடு இடத்துல நிற்கிறேன். இந்த இடத்துல ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. நடிகை சிந்து அக்கா இருக்காங்க இல்லையா, நடிகை சிந்து, அவங்களுடைய ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு இந்த ஒரு சின்ன ஒரு குழந்தைங்களுக்கு, ஒரு அனாதை குழந்தைங்களுக்கு, அனாதை குழந்தைங்க சொல்லக்கூடாது, கடவுளுடைய குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி சாப்பாடு போடுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்மளால் ப்ரோக்ராம் பண்ண முடியுமான்னு சொன்னாங்க. பண்ணுறேன்னு சொன்னேன். பேமெண்ட்டெல்லாம் இல்லை. நாங்கள் பரவாயில்லைங்க, இந்த மாதிரி பசங்களுக்கு பேமெண்ட் வாங்குறது ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் பேமெண்ட்லாம் கூட பரவாயில்ல, ஒரு கலை நிகழ்ச்சி தான், ஒரு டான்ஸு, ஒரு பசங்களை மிமிக்ரி பண்ணுறது தானே. சரி வந்து பண்ணிட்டு போங்க. நாங்கள் வந்திருக்கேன். அந்த இடம் எனக்கு தெரியல, நான் தேடிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணால் வரேன். நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். நான் இந்த கேட்டாண்டா சொன்னாங்க, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் பக்கத்தில் ஒரு கேட் இருக்குன்னாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்துட்டேன். இதுதான் memorial orphanage, Butt road, Saint Thomas Mount. மேலே வந்து ப்ரேயர் நடந்துன்னு இருக்கு. சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? கீழே வந்து சின்ன பசங்க, மேலே வந்து எத்தனை யார் தம்பி இருக்காங்க?
பெரிய பசங்க இருப்போண்ணா.
பெரிய பசங்க. சின்ன பசங்க மேலே இந்த கீழே வந்துடுவாங்கன்ட்டு சின்ன பசங்க கீழே வச்சு.
ஆ.
ஓகே ஓகே, நம்ம நண்பர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஸ்டாஃபுடைய ரூம்ஸ் இல்லையா?
ஆமாண்ணா.
Right, okay okay okay. இதுதான் அந்த ஆர்ஃபனேஜ். எல்லாம் மூடின்னு இருக்கு. இதான் உள்ள சர்ச்சு இருக்குது உள்ள. இது வந்து சர்ச்சு, அது வந்து சமையல் பண்ணுற இடம். அமைதியாக இருக்குது. ஒரு 100 பசங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். எத்தனை பேர் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து உள்ளே வந்து அவங்களுடைய ஆஃபீஸ் ரூம், ஸ்டாஃப்லாம் இருக்கிற இடம். ஒரு குட்டியாக ஒரு குட்டி. Come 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 come. அமைதியாக உட்காந்து யார் பேச்சும் போகாமல். ஓகே, இந்த வந்துட்டார் நம்ம சிம்பு மதன். காலைல சொல்லியிருந்தேன் இல்லையா? வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். குருவே சரணம். உங்கள் ஆசீர்வாதங்கள் மக்களுக்கு தரணும், மக்கள் ஆசீர்வாதம்.
நீங்கள் எனக்கு குரு, நான் உங்களுக்கு குரு, எல்லாம் ஈக்குவல் தான், ஆல் ஆர் ஈக்குவல்.
இல்ல இல்ல இல்ல, அண்ணன் தான் குரு. ஏன்னா அவர் யாரு, யாரோட நகல் அண்ணன்.
யாரு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. ஸோ நேற்று தான் வந்து சொன்னோம், நம்ம UOMS நண்பர்கள் அறக்கட்டளை உங்களில் ஒருத்தி மக்கள் சேவையோட அன்பு தலைவி நம்ம அங்காடி தெரு சிந்து அக்கா. ஸோ அவங்க வந்து இப்போ மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் எங்களோட மனசுல இருக்காங்க. அவங்க வழிநடத்தல் பேராக அவங்களோட பிரதர்ஸ் நாங்கள் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட்ல வந்து நம்ம குழந்தைகள் காப்பகம் இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது மட்டும் இல்லை, சாப்பாடு கொடுக்க போகிறோம். இதை மேன்மையாக நின்று இந்த விஷயத்தை பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம UOMS தலைவியோட ஆருயிர் தம்பி வசந்தகுமார் அண்ணன் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தம்பி ரஜினி முத்து மற்றும் நம்ம தல தளபதி செந்தில் அண்ணா மற்றும் அத்தனை டீமுக்கும் வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you, thank you. வாங்க பிரதர்,
அக்கா வழியில் அவங்க வழி நடந்து அதை செயல்பட்டு இருக்காங்க.
இன்ட்ரோ வாங்க.
வந்துட்டாரு ரஜினி முத்து, வாங்க.
ரஜினி முத்து நம்ம நண்பர், நல்ல மனிதர், எளிய மனிதர், நல்லா பழகக்கூடியவர், எல்லாருக்கும் மரியாதை பயங்கரமாக தரக்கூடியவர். நம்மளாம் கட்டி பிடிச்சிட்டு அவ்வளோ நல்லா பேசுவார். நல்ல மனிதர்கள். இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கிறதுனா இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் நம்மளால் ஏதோ ஒரு சின்ன வகையில் ஒரே ஒரு உணவாச்சும் தர முடியுது. அந்த வகையில் இவர் பாராட்டி ஆகணும். ரெண்டு வார்த்தை
இல்லை, ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக வந்து இது வந்து எங்கள் அக்கா வந்து ஒரு வழிகாட்டி கொடுத்து போயிருக்காங்க. இதை வந்து நடத்தணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. இதேமாரி நிறையா பேர் இருக்காங்க, நிறையா பேருக்கு உதவுங்க. நம்மளால் வந்து 3 வேளை 4 வேளை இல்லை பெருசாக எதுவும் பண்ண முடியாது. ஒரு வேளை சாப்பாடு ஏழை எளிய மக்களுக்கு, இல்லாத குழந்தைங்களுக்கு இதை பண்ணாலே நமக்கு போதும்.
பண்ணால
அவங்க பெருசாக எதுவுமே ஆசைப்பட மாட்டாங்க. ஒரு 30 ரூபா பாக்கெட் பிரிஞ்சி பாக்கெட் அது வாங்கி ஒரு தண்ணி கேன் 40 ரூபா இதோட முடிஞ்சிடும். இதை வாங்கி கொடுத்தாலே அது பெரிய விஷயம். நிறைய பேர் இருக்காங்க சாப்பிடாம சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுறவங்க.
சந்தோஷமா இருக்கும்.
ஸோ அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்க.
இருக்காங்க. ஒரு பர்த்டே, ஒரு வெட்டிங் டே, அந்த மாதிரி சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படி பார்க்கறது தான்.
ஆமாம்,
அப்படி பண்ணாலும் நம்மளும் சந்தோஷமா இருக்கும். ஓகே,
கண்டிப்பாக.
ஸோ
இப்போ ஒரு சின்ன கலை நிகழ்ச்சிகள் பண்ண வந்திருக்கோம்.
ஆமாண்ணா, இன்னைக்கு
சொல்லு.
ஆமாம், அதாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாலே நம்ம என்டர்டெயின்மெண்ட்ஸ், அதாவது மக்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறோம், நம்ம அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க.
எல்லாச்சும்
ஆனால் என்டர்டெயின்மெண்ட் முத முதல்ல பண்ண ட்ரஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களில் ஒருத்தி மக்கள் சேவையை எங்கள் சிந்து அக்கா தான். அவங்க சார்பில் தான் நகல் கலைஞர்கள், நடன கலைஞர், வெரைட்டி கலைஞர் அவ்வளோ பேருக்கு வந்து அவங்க சாப்பாடு போட்டிருக்காங்க. 15 வகையான மளிகை சாமான், 10 கிலோ அரிசி. ஸோ கையிலேயே வந்து ஒரு 1000 ரூபாய் இல்லாமல் யாரும் அனுப்ப மாட்டாங்க. வீடு தேடி போனால் சாப்பாடு கொடுக்குற ஒரு அன்பு தெய்வம் அவங்க. ஸோ அவங்க சார்பாக தான் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து எங்களால் முடிஞ்ச அளவு நிறைய மக்களுக்கு வந்து நம்ம ஒரு சேவைகள் அக்கா சார்பாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எங்கள் ஆர்வீர் அண்ணன் டிஆர் அண்ணன் வந்து தன்னோட எல்லா விஷயங்களும் ஒதுக்கிட்டு இந்த மக்களுக்காக வந்தார். அது பெருமைக்குரிய எனக்கு
கண்டிப்பாக
இல்லை இல்லை,
பெரிய விஷயமா இருக்குது.
கண்டிப்பாக.
அண்ணா,
அதை அந்த கஷ்டங்கள் எனக்கு தெரியும். எனக்கு தம்பி இருக்கான், உங்களுக்கு தெரியும். அவனை வச்சு பார்த்தது எவ்வளோ கஷ்டம். ஒருத்தரை பார்த்து கஷ்டப்படுறேன், இங்கே பல பேரை பார்த்துக்கிறாங்க. அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவி, அவ்வளோதான். ஓகேங்களா?
இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதாவோட பிறந்த நாள். அதனால் அவங்களுக்காக இன்றைக்கி வந்து எங்களோட அக்காவோட ஃப்ரெண்டு வந்து ஃப்ரான்ஸில் இருக்கார், டினோ சார் மற்றும் பாஸ்கல் சார், அவங்களோட பொண்ணு திவ்யா. ஸோ அவங்க வந்து இன்றைக்கி மாதா பிறந்த நாளுக்காக இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து மதிய சாப்பாடும் அப்புறம் அண்ணன் எல்லாரையும் வந்து கலை நிகழ்ச்சி பண்ண சொல்லி இன்றைக்கி சொல்லியிருக்காரு.
கலை நிகழ்ச்சி
ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே வந்துட்டுருக்கோம்.
ஆமாம்,
இன்னொருத்தர் ஸ்பெஷல் கெஸ்ட் வேறு, அவர் சீஃப் கெஸ்ட் வந்துட்டு இருக்காரு.
வந்துட்டுருக்காரு.
அவரும் இன்னும் காட்டுவோம் உங்களுக்கு.
நம்ம தல தளபதி
ஆமாம், செந்தில் அண்ணா வந்துட்டு இருக்காரு. அவரை நம்ம
யாரு? நம்ம அஜித் செந்தில் தான் வந்துட்டு இருக்காரு. வந்த பிறகு கண்டினியூ பண்ணுறது. ஓகே,
கண்டினியூ பண்ணுவோம்.
கண்டிப்பாங்க. அதாவது காசு பணம்லாம் வேஸ்ட்டுங்க, அன்பு மட்டும்தான் என்றைக்குமே பெஸ்ட்டு. அந்த அன்புக்காக தான் நாங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கூடிய அத்தனை பேர் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரஸ்ட்டை வந்து நாங்கள் கல்யாண நிகழ்ச்சி பண்ணோம், நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆர்வீர் அண்ணன் நம்ம டிஆர் அண்ணனும் சரி வடிவேல் சேகரனும் சேர்ந்து புதிய பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு விஷயம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க ஈவெண்ட்ஸு. நீங்கள் கண்டிப்பாக உங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அண்ணன் சார்பாக இந்த தம்பிகளும் வந்து அண்ணனுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். ஸோ மக்களே மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் சிறப்பாக வந்து நாங்கள் எல்லாருமே பண்ணி கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பண்ணி தரோம்.
உங்களால் முடிஞ்ச அளவு ஆதரவற்ற மக்களை நம்ம எல்லாருமே நம்மளால முடிஞ்ச அளவு ஏதாவது கொடுத்து அவங்கள வந்து எல்லாருமே ஆதரிப்போம், சரிங்களா?
அதே மாதிரி வந்து இப்போ சில பேரால் வந்து உதவணும்னு நினைப்பீங்க, சில பேர் அவங்களால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்கள் மூலியமாக நாங்கள் எடுத்துகிட்டு போய் அதை சேர்க்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக சேர்த்து அவங்களுக்கு உங்களுக்கான அந்த நன்மைகளை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு தருவோம்.
பண்ணுவோம் கண்டிப்பாக,
அதுலேயும் நாங்கள் வந்து ஈடுபட்டிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் உங்களால் முடியலனாலும், உங்களால் அந்த சேவை செய்ய முடியலனாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை வந்து நாங்கள் செஞ்சு
நல்ல முறையில் செஞ்சு தரோம். ஓகேவா?
ஆமாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இல்லை அவங்க ஃபேன் சத்தம் கேட்குது. சொல்லுப்பா.
முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யாரோட பிறந்தநாள் ஆகட்டும், இல்லை வந்து பெரியவங்களோட நினைவு நாள் ஆகட்டும், ஸோ ஆண்டு விழா ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பெருசு பெருசாக நிறைய பேர் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அதை விட அது பண்ணுறது ஓகே, அவங்க வந்து பண்ணுறாங்க செலவு பண்ணி. ஸோ அதில் கொஞ்சம் வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம ஆசிரமங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதியோர் காப்பகம் இருக்குது, குழந்தைகள் காப்பகம் இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நாங்களே அன்னாடங்காட்சியாக வர நிகழ்ச்சியை வச்சு ஏதோ எங்களுக்கு கிடைக்கிறத நாங்கள் அங்கங்கே பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். அப்படின்னும் போது சில பேர் இருக்கப்பட்டவங்க தாராளமாக கொடுக்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு வந்து இருக்கவங்க நம்ம கொஞ்சம் கொடுக்கறதுனால ஒன்றும் கம்மியாக ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்மளால முடிஞ்ச ஒரு வேளை சாப்பாடாவது அந்த அந்த அன்பு உள்ளங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா எல்லாருமே கடவுளோட பிள்ளைங்க. அதனால நீங்கள் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நம்ம UOMS நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம்.
ஓகே, நம்ம மேற்கொண்டு கலை நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். அப்புறம் நான் பசங்களுக்கு சாப்பாடு போகிறத அந்த பசங்களை நான் காமிக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். நீங்கள் உதவி பண்ண நினச்சி உங்களால் முடியாத பட்சத்தில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை கண்டிப்பாக பண்ணி உங்களுக்கு வீடியோ நான் கொடுக்குறோம். ஓகேவா? நன்றி. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பிரிஞ்சு பண்ணிவிட்டு சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு இங்கே ஒரு 80 100 பசங்கக்கிட்ட இருப்பாங்க. பிரிஞ்சு பண்ணிவிட்டு சிக்கன் வாங்கி கொடுத்தாச்சு. அதை வந்து தொக்கு மாதிரி பண்ணுறாங்க பசங்களுக்கு. இதை கட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்கி கொடுத்தாச்சு. இதை மஞ்சத்தூளை போட்டு க்ளீனாக பண்ணிவிட்டு, ஓகேம்மா ஓகேம்மா. இதை தொக்கு மாதிரி குட்டி குட்டியாக வந்து தொக்கு மாதிரி பண்ணுறாங்க. அந்த பக்கம் வந்து பிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ஐடியா கொடுத்தாங்க, பிரிஞ்சு பண்ணிவிட்டு தொக்கு மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு. ஸோ இது கிச்சன் ரூம், இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பீக்கர்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க மதன். ஸ்பீக்கர்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரூமில் ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி பண்ணி குட்டி குட்டி பசங்க, பாப்பா இங்கே வா, இங்கே வா, இங்கே கம் கம். இந்த பசங்களாம் வராங்க. உன் பேர் என்ன?
ஆயிஷ்.
என்ன படிக்கிறீங்க?
தேர்ட்.
சரி சரி. டான்ஸ் பண்ணலாமா இங்க?
நான் ஃபோர்த்து.
ஆ
இவ தேர்டு, நான் ஃபோர்த்து, அக்கா.
ஆ
நான் ஆறாவது.
நீ ஆறாவது. நீ?
மூணு பேரு.
ஓ அப்படியா? ஹாய். இந்த பசங்க வந்துன்ற பிரேயர் இப்போ தான் முடிஞ்சுதா? சரி சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. பசங்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வர வேண்டியெல்லாம் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுவும் நாங்கள் பிரிஞ்சு ரெடி. மதன், நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாமா? மாஸ்டர் இருந்தாலும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணே. அண்ணா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாசிக் D3 entertainers private limited தலைவர் மற்றும் international warrior book of world ரெக்கார்டோட தலைவர் தினேஷ் மாஸ்டர் வந்திருக்காரு. அவர் பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம் மாஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
அவரை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் தலைவர் ஜெரோ மாஸ்டர் வந்திருக்காரு. ஆமா அண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆமா, ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் ஜெரோ மாஸ்டர் அவரும் வருகிற வரவேற்கிறோம். அது முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தல தளபதி, தமிழ்நாட்டின் தல தளபதி நகல் நட்சத்திரம் செந்தில் அண்ணா அவர்களையும் எங்கள் ஆருயிர் எங்கள் பாடி கார்டு அண்ணன் முருகா அண்ணன் அவர்களை
நம்பாலு
சிலம்பம் முருகன்.
வரவேற்கிறோம். சிலம்பம் முருகன் எங்க டீமோட தூணை இவர் தான். அப்புறம் நம்ம செந்தில் அண்ணா சன்னு வந்திருக்காரு.
பாப்பா நல்லா இருக்கியா?
கண்டிப்பா. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான நம்ம UOMS நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக அற்புதமான கலை நிகழ்ச்சி பண்ண போறோம். எல்லாரும் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. எல்லாம் யாருக்காக? குழந்தைகளுக்காக தான். ஸோ கண்டிப்பா நம்மளால இயன்றதை நம்ம செய்வோம் இல்லாதவருக்கு. ஸோ அது வந்து கண்டிப்பா
ஆக்சுவலாக நாங்கெல்லாம் நகர் கலைஞர்கள். நகர் கலைஞர்லாம் ஓரளவு கஷ்டப்படுறோம். இருந்தாலும் நாங்களும் இந்த மாதிரி குழந்தைகள் பண்ணுறப்போ பெரிய பெரிய அசல் கலைஞர்களும் பண்ணலாம்.
ஆமா ஆமா
இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு, பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்து அவங்க பண்ணால் எங்களுக்கு சந்தோஷம்தான் இல்லையா?
கண்டிப்பாக. ஸோ உங்களால முடிஞ்சது தாராளமா கொடுங்க. அவங்களுக்கு ஒருவேளை பசி வயிறு நிறைய அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம் நம்ம எல்லாருமே சேர்ந்து. ஏன்னா உண்ண உணவு, இருக்க இடம், செய்யறதுக்கு ஒரு வேலை, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் தான் வாழ்க்கையை நம்ம நடத்த முடியும். அந்த மாதிரி குழந்தை, சின்ன சின்ன குழந்தைங்க எப்படி அவங்க வந்து சாப்பிடுவாங்க, எப்படி ட்ரெஸ், எப்படி படிப்பாங்க?
பசங்க ட்ரெஸ்ஸு கூட சரியா இல்லை, ட்ரெஸ்ஸு கூட சரியா இல்லை.
ஆமா ஆமா,
நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, இந்த வீடியோவில் பாருங்க,
ஆதரவற்ற குழந்தை நீங்களே பாருங்க எல்லாருமே.
நான் காமிக்கிறேன். இப்போ கலை நிகழ்ச்சியை நான் காமிக்கிறேன், ஓகேவா?
வணக்கம் வணக்கம் மக்களே. ஸோ நம்ம வெப்ஸ் மெமோரியல் ஹால் ட்ரஸ்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் ஒரு பெரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேரி மாதா நம்ம அம்மா அவங்களுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம EOMS நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக உங்களின் உறுதி மக்கள் சேவகி எங்கள் அன்பு தலைவி சிந்து அக்கா அவர்களின் சார்பாக எவ்வளவு நிகழ்ச்சிகள் வந்தாலும் அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்களுக்காக, நம்ம ட்ரஸ்டுக்காக, நம்ம யூஓஎம்எஸ்க்காக வந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளம் TR Suresh அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு மற்றும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித் அண்ணா மாதிரி, தளபதி விஜய் அண்ணா மாதிரி இருக்கக்கூடிய அச்சசலா இருக்கக்கூடிய நகர் கலைஞர் செந்தில் அண்ணன் அவர்களை வருக என்று வரவேற்கிறோம். அவர் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி உங்களோட சேர்ந்து டான்ஸ் எல்லாம் ஆட போறாரு. அச்சசலா நம்ம தலை மாதிரியும் தளபதி மாதிரியும் இருக்கக்கூடிய அண்ணன் அவர்களை வரவேற்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சியை வந்து என்னன்னா நம்ம ட்ரஸ்ட் சார்பா இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய எல்லாரும் சந்திக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய நம்ம classic D3 entertainers private லிமிடெடோட தலைவர், இன்டர்நேஷனல் வாரியர் புக் ஆஃப் வேர்ல்டோட தலைவர் நம்ம தினேஷ் மாஸ்டர் அவர்களையும் வருக என்று வரவேற்கிறோம். சரிங்களா? அவங்களுக்காக நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எல்லாருமே. ஓகே நண்பர்களே, பேசுறது கேக்குதா எல்லாருக்குமே? கரெக்டா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அப்பாவை பார்க்கும் நம்ம கூட இருக்கவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கவன் நம்ம நல்லா பார்த்துப்பான். அந்த மாதிரி நம்மளெல்லாம் பார்த்துக்கூடிய அன்பு உள்ளங்களுக்காக காய் தட்டலாமா? வரட்டுமா? இவன் ஆதி அங்கேயே தூக்கிட்டேடா வீடியோ. இந்த பக்கமே இருக்க மாட்டேடா. இருடா, உன்னை பாத்துக்கிறேன்டா. வரட்டுமா? தேங்க்ஸ்மா, நன்றிப்பா. Thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. ஏய், சத்தம் கேட்கணும். எல்லாம் கை தட்டலாம். ரோலக்ஸ். ஆமா. எல்லாமே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். நல்லா கும்பிட்டா குந்தலக்கர கும்மான அடிக்கட்டுமா சும்மா. ஏ தண்டனக்கா தனக்கனக்கா, நீ என்ன பார்த்து சொல்ற தண்டனக்கா? அண்ணனுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கப்பா டன் கணக்கா. சூப்பர் மேன். காதல்ல ஒரு ரொமான்ஸ், காலாட்னா ஒரு டான்ஸ், கலக்க போவது என்ன பர்ஃபார்மன்ஸ், கலக்கலா கை தட்ட ஆடியன்ஸ். ரொம்ப சந்தோஷம்.
நானும் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்கும் பாய் பாய் பாய். சாப்பிடுங்க. ஓகே, அடுத்தாடி பார்க்கலாம். ஓகே, பாய் பாய் பாய். விட்டு போய் மனசு வரல. இப்போ ஈவினிங் வந்து இன்னொரு ப்ரோக்ராம் ஒன்று போகணும். எங்கன்னா போரூரில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. போரூர் முடிச்சுட்டு இந்த தாம்பரம் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. பாய்மா, பாய், பார்க்கலாம். பாய் பாய். தாம்பரத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதுக்கு போகணும். நானும் சும்மா தான் போகணும். இப்போ இந்த வீடியோ நான் எப்போ போட போகிறேன்னு தெரில. ஓ, மழை வேறு பெய்யுதா? வேறே பாருங்கள், மழை பெய்யுது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.